அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தின் இன்றைய உலகில் திரு அவை என்ற அந்த ஏட்டின் முக்கியமான கருத்துக்களை இந்த காணொலியிலே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இந்த ஏட்டினுடைய இரண்டாவது பகுதியிலே இன்றைய உலகின் சில முக்கிய பிரச்சனைகளை அலசி பார்க்கின்ற போது அதில் முதல் பிரச்சனையாக இந்த ஏடு குறிப்பிடுவது திருமணம் மற்றும் குடும்பம். நண்பர்களே, உலகினுடைய சிந்தனையிலே திருமணம் என்பது ஒரு ஒப்பந்தம். விரும்புகிறோம் சேர்ந்து வாழ்வோம், விரும்பவில்லை என்றால் சென்று விடுவோம் என்ற அத்தகைய ஒரு போக்கிலே, அல்லது திருமணம் என்பது ஒரு சட்ட நிகழ்ச்சி, சட்டத்தின் பிரகாரம் அதை நாம் பிரித்து கொள்ளலாம் என்ற ஒரு மனப்போக்கு. இப்படி இருக்கின்ற ஒரு சூழ்நிலையிலே இந்த ஏடு இன்று திருமணம் மற்றும் குடும்பம் சந்திக்கின்ற சவால்களை அங்கே பட்டியலிட்டு காட்டுகின்றது. மகிழ்ச்சி இல்லாத குடும்பங்கள், பிளவுபட்ட குடும்பங்கள், இன்னும் மனமுறிவை சந்தித்து அதன் விளைவாக பரிதாப நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தனி மனிதர்கள், பொருளாதார சிக்கல்கள், பெற்றோர்கள் இல்லாத பிள்ளைகள், இப்படி பல பரிதாப சூழ்நிலைகளை பார்த்து இந்த சங்க ஏடு சொல்லுகிறது, திரு அவை இந்த மனிதர்களுக்கு திருமணம் மற்றும் குடும்பம் என்ற இந்த ஒரு சூழலுக்கு ஒரு நல்ல பதிலை கொடுத்தே ஆக வேண்டும், ஒரு முன்னேற்றத்தை ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்துகின்றது. முதலிலே இந்த ஏடு திருமணத்தை பற்றிய தனது கருத்தை வெளியிடுகின்றது. திருமணம் என்பது புனிதமானது. வெறும் ஒப்பந்தமோ அல்லது வெறும் ஒரு சட்ட நிகழ்வோ அல்ல, இது புனிதமானது. காரணம், திருமணம் கடவுளால் ஏற்படுத்தப்பட்டது. ஒவ்வொரு திருமணமும் கடவுளால் புனிதப்படுத்தப்படுகின்றது. ஒவ்வொரு திருமணத்திலும் கடவுள் ஒரு பகுதியாக அந்த குடும்பத்திலே நுழைந்து அவர்களோடு உடன்படிக்கை செய்து அங்கே திருமணம் நிறைவேறுகிறது. திருமணம் என்பது வெறும் ஒப்பந்தம் அல்ல, அது ஒரு உடன்படிக்கை, அதுவும் ஒரு புனிதமான உடன்படிக்கை. இதை யாரும் அவ்வளவு எளிதாக முறித்துவிட முடியாது.
எனவே ஒரு திருமணத்திற்கு முறிவு என்பதே கிடையாது. எனவே மனமுறிவு என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று என்று சங்கம் வலியுறுத்துகிறது. சங்கம் நடந்து கொண்டிருந்த அதே காலகட்டத்திலே சில நாடுகள் மனமுறிவு மற்றும் கருக்கலைப்பு போன்றதையெல்லாம் சட்ட ரீதியாக அனுமதிக்கலாம் என்று சிந்தித்து கொண்டிருந்த சட்டங்களை இயற்றிக் கொண்டிருந்த இந்த காலகட்டத்திலே திரு அவை உரக்க கூறி சொல்லுகின்றது, திருமணம் புனிதமானது, அதை முறிக்க முடியாது. அதே போலதான் இந்த திருமணத்திலே தம்பதியருடைய அன்பு உறவின் கனிகளாக பிறக்கின்ற அந்த குழந்தைகளை யாருமே கருக்கலைப்பு செய்து அந்த குழந்தையினுடைய வாழ்வை முறிப்பதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. அது ஒரு கொலை, அதை செய்வது தவறு, பாவம் என்று மிக வலிமையாகவே சங்கம் வலியுறுத்துகின்றது. இப்படி இருக்கின்ற இந்த சூழ்நிலையிலே திருமணத்தை புனிதப்படுத்த என்னென்ன வழிகள் என்று சங்கம் பட்டியலிட்டு காட்டுகின்றது. ஒன்று, குடும்பத்திலே இறை வேண்டல், அதுவும் குடும்ப இறை வேண்டல், குடும்ப ஜெபமாலை என்று கூட நாம் சொல்லலாம். ஜெபிக்கின்ற குடும்பங்கள் இணைந்து நிற்கும். அதே போல குடும்பத்திலே பெற்றோர்களுடைய பெரியவர்களுடைய முன்மாதிரியான வாழ்வு அந்த குடும்பத்தை நிலைத்து நிற்கச் செய்கின்றது. அதேபோல் குழந்தைகளை வளர்க்கும் முறை, ஏதோ பெற்றுவிட்டோம் அவர்களுக்கு உணவு கொடுத்தோம் என்று இல்லாமல் குழந்தைகளுக்கு கல்வியையும் ஒழுக்கத்தையும் பக்தியையும் இறை பற்றுதலையும் கற்றுக் கொடுக்க வேண்டியது பெற்றோருடைய மிக முக்கியமான கடமை. அதே போல குடும்பத்திலே நம்பகத்தன்மையான வாழ்வு, கணவன் தன் மனைவியை நான் உன்னை நம்ப முடியும், அதே போல நீ என்னை நம்ப முடியும் என்ற அந்த நம்பகத்தன்மையோடு வாழும்போது இந்த குடும்பம் புனிதமாக திகழும். மற்றும் இந்த குடும்பத்தினுடைய புனிதத்தை கலைக்கக்கூடிய கருக்கலைப்பு போன்ற இத்தகைய கொடுமைகள் வேண்டவே வேண்டாம் என்று சங்கம் கூறுகிறது. இதற்கு ஒரு சின்ன பின்னணியும் உண்டு. சங்கம் நடந்து கொண்டிருந்த காலகட்டத்திலே உலக மக்கள் தொகை பெருகிவிட்டது, எனவே மக்கள் தொகையை குறைக்க வேண்டும், பிறப்புகளை குறைக்க வேண்டும் என்ற ஒரு பொது கருத்து உலக நாடுகள் மத்தியிலே வந்திருந்த அந்த நேரத்திலே திரு அவை அழகாக பதில் கூறுகிறது. குழந்தையை பெற்றுக்கொள்வதற்கும் குழந்தை இப்போது வேண்டாம் என்று முடிவெடுப்பதற்கும் அந்த தம்பதியருக்கு மட்டுமே உரிமை உண்டு. அப்படி என்றால் பொறுப்புள்ள விதத்திலே அவர்கள் குழந்தைகளை பெற்றுக்கொள்வதை எந்த ஒரு சட்டமும் தடுக்கக்கூடாது என்று வலிமையாக இந்த திருச்சங்கம் வலியுறுத்தி திருமணத்தினுடைய அந்த புனித தன்மையை நிலைநிறுத்துகின்றது. இறுதியாக இந்த சங்கம் குடும்பத்தை பற்றி சொல்லுகின்ற போது மூன்று உண்மைகளை வலியுறுத்துகின்றது. ஒன்று, குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம். அந்த குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரும், சிறியவர்கள் மட்டுமல்ல பெரியவர்கள் உட்பட ஒவ்வொருவரும் மற்றவர்களிடமிருந்து கற்றுக்கொள்கிறார்கள். ஏன் பெரியவர்கள் கூட குழந்தைகளிடமிருந்து அழகான ஒரு சில பாடங்களை கற்றுக்கொள்வது இயல்புதானே. எனவே குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம், இதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதே போல மிக முக்கியமான ஒன்று பாலியல் சமத்துவம். ஆண் பெண் சமம் என்ற நிலை சற்று கேள்விக்குறிக்கு உள்ளாகி இருந்த இந்த காலகட்டத்திலே பாலியல் சமத்துவத்தை இந்த திருச்சங்கம் மிகவே வலியுறுத்துகின்றது. இப்படியாக ஒரு நல்ல சமுதாயம் உருவாக வேண்டும் என்றால் குடும்பம் அதற்கு அடித்தளம். அந்த குடும்பத்தை நாம் உறுதிப்படுத்தினால், அந்த குடும்பத்தை புனிதப்படுத்தினால், அந்த குடும்பத்தை ஒரு நல்ல குடும்பமாக உருவாக்கினால் ஒரு நல்ல சமுதாயம், ஒரு புனிதமான சமுதாயம் உருவாகும். எனவே முயற்சிப்போம் என்று திருச்சங்கம் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. இந்த ஏட்டின் இன்னொரு முக்கியமான உட்கூரை அடுத்த காணொலியிலே காண்போமா?